Praise the Lord. ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை பார்க்கும் பொழுது, சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, கானான் அவனுக்கு அடிமையாய் இருப்பான், யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார், அவன் சேமுடைய கூடாரங்களில் குடியிருப்பான், கானான் அவனுக்கு அடிமையாய் இருப்பான் என்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மோசேயின் இடத்துல ஆண்டவர் கொடுத்து அனுப்பின 10 கற்பனைகளில 5வது கற்பனையாக ஆண்டவர் சொல்லி இருப்பது, உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்கிற ஒரு கட்டளையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாட்களில பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்களுடைய சம்பாத்தியம், பெற்றோர்களுடைய உழைப்பு எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு அவர்கள் படித்து வாழ்க்கையில முன்னேறுகிறார்கள். தன்னுடைய சொந்த காலில நின்ற பிற்பாடோ தன்னுடைய பெற்றோர்களை வேதனைப்படுத்துவதும் துக்கப்படுத்துவதும் அவர்களை புறக்கணித்து தள்ளுவதும், அவங்கள எனக்கு அப்பா அம்மா இவங்க தான் அப்படின்னு சொல்லுவதற்கு வெட்கப்படுகிற பிள்ளைகளைத்தான் நாம் எல்லா இடங்களிலேயும் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய பொல்லாத பெற்றோர்களா இருந்தாலும் கூட அவர்களை புறக்கணிக்கவோ அவர்களை அவமதிக்கவோ ஆண்டவராகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு அதிகாரமோ உரிமையோ கொடுக்கவில்லை. எவ்வளவு மோசமான பெற்றோர்களா இருந்தாலும் கூட நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க வேண்டும், கனப்படுத்த வேண்டும், அவர்களிடத்துல அன்பு காட்ட வேண்டும், புறக்கணிக்க கூடாது. மற்றபடி அந்த பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் செபிக்க வேண்டும். ஆவியானவர் அவர்களை பார்த்து கொள்ளுவார், ஆவியானவர் பெற்றோர்களை நடத்துவார். பிரியமானவர்களை, மற்றபடி பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு விரோதமாய் எழும்புவதற்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுக்கவில்லை. ஒண்ணு மாத்திரம் நாம் மறந்து போய் விடக்கூடாது. பெற்றோர்கள் பிள்ளைகளினாலே பாதிக்கப்பட்டு மனம் உடைந்து வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்தார்களே ஆனால் அந்த கண்ணீருக்கான கணக்கை ஆண்டவர் பிள்ளைகளிடத்துல கேட்கிறார். பிரியமானவர்களே, பிள்ளைகள் கணக்கு கொடுக்க வேண்டும். பெற்றோர்களிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதமான வார்த்தையானாலும் சாபமான வார்த்தையானாலும் எதுவானாலும் அது பிள்ளைகளுக்கு அப்படியே நடக்கக்கூடியதாய் இருக்கிறது என்று வேதத்தில் அநேக ஆதாரங்களின் மூலமாய் நாம் பார்க்க முடிகிறது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு தன்னுடைய பிள்ளைகளை அவர்களை ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் செய்த கிரியைக்கு தக்கதான காரியங்களை சொல்லி ஒரு சிலரை ஆசீர்வதிக்கிறார்கள், ஒரு சிலரை கோபமான வார்த்தையில சபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவை அப்படியே நிறைவேறுகிறது. அந்த பிள்ளைகள் வேதனைக்குட்படுத்தப்படுகிறார்கள். நமக்கு ஆதாரம் இருக்கிறது, நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். நோவாவுக்கு 3 பிள்ளைங்க, சேம், காம், யாப்பேத்து. நோவா ஒரு நாள் திராட்சை ரசம் பருகி வஸ்திரம் விலகி நிர்வாணமாய் படுத்திருக்கும் பொழுது காம் என்ற மகன் அதை கண்டும் வழி விலகி செய்ய வேண்டியதை செய்யாமல் தகப்பனுடைய அசிங்கத்தை மூடி மறைக்க வேண்டும் என்று சொல்லி அவன் நினைக்காமல் ஓரமாய் ஒதுங்கி மற்ற 2 சகோதரர்கள் ஆகிய சேமிடத்திலையும் யாப்பேத்தினிடத்திலையும் சொல்லி அந்த 2 பேரும் தகப்பனுடைய நிர்வாணத்தை காணக்கூடாது, அது தகப்பனுக்கு அசிங்கம் என்று சொல்லி வஸ்திரத்தை தோள்பட்டையில போட்டுக்கொண்டு பின்புறமாய் சென்று தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். பிரியமானவர்களே, இது நோவாவுக்கு மிகவும் பிரியமானதாய் இருந்தது. பெற்றோர்களுடைய அசிங்கத்தை பிள்ளைகள் மாற்றி அமைக்க வேண்டும். பெற்றோர்களுடைய தலை குனிவை அவர்கள் தலை நிமிர்ந்து நடக்கும்படியாக பிள்ளைகள் நடந்து காண்பிக்க வேண்டும். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு உறுதுணையாய் இருக்க வேண்டும். பெற்றோர்களுடைய கண்ணீரையும் வேதனையையும் பிள்ளைகள் மாற்றி அமைப்பதற்கு ஏற்ற விதமாய் நடந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, பெற்றோர்களுடைய அசிங்கத்தை பிள்ளைகள் காணாதவர்களாய் போகும் பொழுது அது பிள்ளைகளுக்கு சாபமாய் மாறுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட உலகத்திற்கு வருவதற்கு ஒரு வழியாய் கர்த்தர் தெரிந்து கொண்ட பெண்தான் மரியாள். ஆனாலும் கூட மரியாளுக்கு தான் செய்ய வேண்டிய கடமையை கடைசி நேரத்துல சிலுவையில் தொங்கிக் கொண்டு கூட அவர் செய்ய தவறவில்லை. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவுக்கு பிற்பாடு மாம்சத்துல மரியாளுக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்கள் இருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்து தான் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து யோவானிடத்துல மரியாளை ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். நான் கடந்து போக போறேன், இனி நீதான் இவங்களை கவனிக்கணும், உனக்கு இவங்க தாயா இருக்காங்க. இப்படி பொறுப்பை யோவானுக்கு கொடுத்து தன் தாயை பத்திரப்படுத்தி தன் கடமையில அவர் உண்மையா இருந்து நமக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்து போகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களை, பெற்றோர்களை கவனிக்கிறவர்களாக இருந்து வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொள்ள முடியும். பெற்றோர்கள் வாயிலிருந்து வருகிற ஆசீர்வாதத்தையும் நாம் சுதந்திரிக்க முடியும். பிரியமானவர்களை, கர்த்ததாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.